எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கஷ்டத்தை போக்கி நல்லபடியாக எல்லாருக்கும் அந்த வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவனை தான் வேண்டியிருக்கேன். அந்த இறைவன் யாரும் நம்ம நம்ம அப்பர் முருகரை தான் வேண்டி நாங்கள் பழனியில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் வந்து எல்லோரும் ட்ரிப் போயிருந்தோம். ஸோ அதனால தான் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. பார்த்திங்கன்னா இந்த நியூ இயர் இங்கே செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். சரி, நியூ இயருக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சுருந்தேன். அதுதான் வந்து ட்ரிபிளட் அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் யாரும் செய்யாத மாதிரி நான் ஒரு புதுசாக ஒரு பேர் வச்சு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஈஸியாக பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். வச்சோன்னே நாக்கில் கரையிற மாதிரி கண்டிப்பாக ஒரு சூப்பரான அல்வா இது உங்களுக்கு தான் கண்டிப்பாக. ஏன்னா வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தித்திப்பு மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் தித்திப்பு பொ பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அந்த இறைவனை வேண்டி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ரொம்பலாம் வறுக்கணும் அப்படின்றதுலாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா வறுத்துட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் பவுடராக நம்ம பண்ண போகிறோம். இது கூட இன்னொரு ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறத வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துக்காதீங்க. மாவு ஜவ்வரிசி, அதாவது நம்ம வத்தலுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி வந்து நம்ம பாயசத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது போட்டோன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ அதனால தான் நான் வந்து நைலான் ஜவ்வரிசி எடுக்காமல் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த மாவு ஜவ்வரிசியை வந்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா கலரும் கருகிடும், உங்களுக்கு டேஸ்ட்டும் அல்வாவோட டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த அல்வா மட்டும் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இது எதில் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களால கண்டே பிடிக்க முடியல. அவ்வளோ எங்கள் வீட்டிலே வந்து நான் எல்லாேருக்கும் கொடுத்து பார்த்தேன், யாராலையும் கண்டே பிடிக்க முடியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அல்வாவை இந்த வருஷம் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டூ மினிட்ஸ்லேயே வந்து டூ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஃப்ரை பண்ணாவே போதும். ஜஸ்ட்டு வந்து அந்த மிக்சியில் போட்டோன்னே நல்லா கொர கொரன்னு இல்லாமல் நைஸாக பவுட்ரு ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடியை வந்து ஹீட்டு கம்மி பண்ணும். அதனால தான் நான் அதை வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ முந்திரி பார்த்திங்கன்னா நம்ம அல்வா டெக்ஸ்டருக்கு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு எட்டு முந்திரி நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அந்த எட்டு முந்திரி நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணும்போது ஒரு லைட்டாக ஒரு அரோமா வரும். இது வந்து கிட்டத்தட்ட காஜு கட்லியும் பாதாம் அல்வாவும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அல்வா. கண்டிப்பாக இந்த நியூ இயருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் இருக்கும். அதையும் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பிளாக் மாதிரி வருது பாருங்கள், கொஞ்சமாக அந்த பாதாம்லேருந்து கருப்பு கருப்பாக வரும்போது அதை அதை அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வறுக்கும்போது லைட்டாக அங்கங்கே டாட் டாட்டாக பிளாக்ஸாக இருக்குது பாருங்கள். அது வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அழகாக ஃப்ரை பண்ணி நல்லா ஆற வச்சுக்கோங்க. மிக்சியில் சாரி பிளேட்டில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இப்போ போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கோர்ஸாக இல்லாமல் நைஸாக அரைக்க போகிறோம். ஃபுல்லாக பவுடர் ஆகிட்டு, அதாவது மெலி என்ன சொல்கிறது, கோர்ஸாக இல்லாமல் ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ தான் அந்த அல்வா வந்து சூப்பராக பதமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணு ஜவ்வரிசி, பாதாம், கேஷ்யூ இது மூணுமே வந்து சூப்பராக பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நெய்யில் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். வெறும் டூ டீஸ்பூன் நெய் தான் இதில் ஆட் பண்ணேன். வேறு ஆயில் கீல் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா நம்மளுக்கு வந்து கேஷ்யூலேருந்தும் ஆயில் லிப்ரேட் ஆகும், பாதாம்லேருந்து ஆயில் லிப்ரேட் ஆகும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பவுடரே வந்து டூ மினிட்ஸ் நெய்யில் போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து கருகாத மாதிரி கம்ப்ளீட்டாக என்டையராக ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து நல்லா பால் வந்து ஒரு ரெண்டு கப்பு நல்லா காய்ச்சி ஆற வச்சு திக்காக காய்ச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பால் தான் டேஸ்ட்டு. இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பால் ஊற்றுங்க. ஏன்னா வந்து லோ ஃப்ளேமில் நீங்கள் பால் ஊற்றும் போது கண்டிப்பாக அங்கங்கே வந்து நம்ம இந்த பாருங்கள் திப்பி ஆகிடும். அந்த ஃப்ளேமுக்கே பாருங்கள் லைட்டாக திப்பி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா வந்து இப்போ வந்து நல்லா ஈவனாக பாலில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேம் முக்கியமாக ஆன் பண்ணாதீங்க. ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கட்டியெல்லாம் சூப்பராக கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் டூ டூ மினிட்ஸ் ஃப்ளேம் வச்சதுக்கப்புறம் நல்லா இப்படி கலக்கிட்டே வந்திங்கன்னா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு மாதிரி நம்ம சூஜி அல்வா, ரவா அல்வா மாதிரியே வரும். நல்லா டூ மினிட்ஸ் நான் வந்து ரொம்ப இது வந்து அந்த அல்வா கிண்டுற டைம் ஆகிடும், வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு கப்பு மட்டும் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் மண்டை வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சுகர் தான் பிடிக்கும்னா சுகர் கூட ஆட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மிக்ஸ் பண்ணமோ ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அல்வாவோட கன்சிஸ்டன்சிக்கு வர ஏற்ற மாதிரி கிட்டத்தட்ட லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அல்வா வந்து நல்லா சூஜி அல்வா மாதிரி மிக்ஸ் ஆகிடும். ஆஃப்டர் நம்ம வெல்லம் ஆட் பண்ணும்போது இன்னும் அந்த அல்வா வந்து என்ஹான்ஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆகி அதுக்கப்புறமா அது திக்காகும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காகிடும். கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த அல்வா வந்து சூப்பராக இந்த மாதிரி திரண்டு வரும். முக்கியமாக இதை நீங்கள் நான்ஸ்டிக் பேன் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், பேன்லேருந்து ஒட்டாமல் சும்மா தலை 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 தலைன்னு வருது பாருங்கள். இந்த திருப்பாகம் டேஸ்ட்டு விட இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த நியூ இயருக்கு அல்வாவே செய்ய தெரியாதவங்க நீங்கள் சொதப்புனீங்கன்னா கூட இது சூப்பராகவே வந்துடும். அதுதான் முக்கியமான இதில் க்ரைட்டீரியா. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலக்கிட்டே வரும்போது இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இந்த கரண்டிலேருந்து அப்படியே பாருங்கள், அல்வா வந்து அப்படியே விழணும். வச்சோடனே இப்படி எடுத்துட்டு விட்டிங்கனாவும் அது அப்படியே விழணும். இதுதான் அல்வாவோட கரெக்டான பதம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரிப்ளெட் அல்வா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன பேர் வேணும், உங்களுக்கு என்ன பேர் உங்களுக்கு தெரியும் இந்த அல்வாக்குன்னா கீழே ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நியூ இயருக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் வந்து தித்திப்பாக இருக்கணும். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க.